வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. அறிவு என்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் என்னென்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அறிவு எவ்வளவு இருக்கிறது என்னிடம், அதை அறிவுடைமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் விளக்குகிறார். அறிவுடைமை என்பது, அதாவது அறிவு நிறைய இருக்கிறது என்பது எனக்கு எவ்வளவு தெரியும் என்பதில் அல்ல, வெற்றி தரும் யுக்தி அல்ல, நினைவு திறன் அல்ல, மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நன்மை தரும் செயல்களை செய்வதே அறிவுடைமை ஆகும் என்பது வள்ளுவர் வாக்கு. மகரிஷி அவர்கள் அதை எளிமையாக்கி அறிவுடைமை என்றால் பிறரின் அறியாமையை மன்னிப்பதும் தனது அறியாமையை அகற்றுவதும் தான் என தெளிவுபடுத்தியிருப்பார்கள். அறிவு என்னிடம் நிறைய இருக்கிறது என்பதன் அடையாளங்களாக இந்த இரண்டு தகுதிகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, தனது அறியாமையை அகற்றுவது. கற்றது கைமண்ணளவு என்றால் எனக்கு எது எது தெரியாது என தெரிந்து கொள்வது முதல் நிலை. வாழ்க்கை துணை தினசரி உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறார்கள். பன்னெண்டு வருடமாக அவர் சொல்லிக்கொண்டு இருக்கிறார், ஆனாலும் கேட்கவில்லை என்றால் அவர் உடற்பயிற்சி செய்ய இதுவரை பன்னெண்டு வருடமாக வீட்டுக்காரர் என்னென்ன முயற்சிகள் எடுத்தாரோ அதில் ஏதோ தவறு இருக்கிறது, முறையான சரியான தீர்வு அவருக்கு தெரியவில்லை என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். கல்லூரிகளில் கற்றுக் கொடுக்காத அந்த வாழ்க்கை கல்வியை கொடுப்பதுதான் மனவளக்கலை மன்றங்கள். குறிப்பாக நாம் நம்மை பற்றி, சமுதாயத்தை பற்றி, இயற்கை அதாவது அந்த இறைநிலையை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதே நமது அறியாமையை அகற்றும். நான் என்னை பற்றியே முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் வாழ ஆரம்பித்தால், கார் ஓட்டக்கூட தெரியாம காரை ரோட்டில் ஓட்டினால் என்ன ஆகுமோ அதே நிலைமைதான் நம் வாழ்க்கையில் துன்பங்கள். எரிச்சல் படுவது, கோபப்படுவது, பயப்படுவது, கவலைப்படுவது, புலம்புவது, குறை சொல்வது அனைத்தும் அறியாமையின் வெளிப்பாடு. ஆக முதல் தகுதி நமது அறியாமையை அகற்ற வேண்டும். இரண்டாவது தகுதி அடையாளம் பிறரின் அறியாமையை மன்னிப்பதும் அறிவுடைமை என்று மகரிஷி குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
இங்க வச்சிருந்த வளையலை எங்கே என மனைவி கேட்கிற போது, அறிவில்லையா உனக்கு, நீ எங்கேயாவது வச்சுட்டு ஏன் உயிரை வாங்குற என கணவர் பதில் சொன்னாலும் அது அவர்களின் அறியாமை என நினைத்து அவர்களை மனைவி மன்னித்து அப்படியே ஏற்றுக்கொண்டால் மனைவிக்கு அறிவு நிறைய இருக்கிறது கணவரை விட என்பது உண்மை. ஆனால் பிறரின் அறியாமையை பயன்படுத்தி நிறைய ஏமாற்றமும் செய்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில். அவர்களின் அறிவு குறைபாடுதான் என்றாலும் நாம் ஏமாறாமல் இருக்க நமக்குள்ளே இருக்கும் அறியாமையையும் போக்கிக் கொள்வதுதான் முதல் விஷயம். தன்னை அறிந்தவன் முறையில்லாமல் ஆசைப்பட மாட்டான். பிறரை அறிந்தவன் அவர்களை மன்னித்து விடுவான். இரண்டையும் அறிந்தவன் வாழ்க்கையில் துன்பப்பட மாட்டான் என்று ஒரு அறிஞர் கூறியிருப்பார். நமது அறிவை மேம்படுத்த அறிவு திருக்கோவிலில் இணைந்து வாழ்க்கை கல்வியை முழுமையாக பயின்று ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.